வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழம் பழங்கள்லையே முதல் பேரில் இருக்கக்கூடியது இந்த மாம்பழம் தான்.
இது என்ன?
முக்கனிகளில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கனி அப்படின்னாலும் இந்த மாங்கனியை தான் சொல்கிறோம். மா, பலா, வாழை அப்படிங்கிறோம். அதுக்கு அப்புறம்தான் இப்போ உள்ள காலங்களில் நம்ம அடுத்தடுத்த கனிகளை வந்து நம்ம கொண்டு வரோம்.
அது என்னது இவ்வளோ பெருசா இருக்கு?
ஆனால் முக்கியத்துவமானது ஃபஸ்ட்டாக இருக்கிறது மாங்கனியை தான் நம்ம வந்து சொல்லுகிறோம்.
அது இதெல்லாம் ஒண்ணா?
இதனுடைய தோற்றம் இந்தியா தாங்க.
அப்ப அதுல இடி சாப்பிட்டு பாரு.
இந்தியாவிலேருந்து தான் தோன்றி இருந்தாலும் இது உலகம் ஃபுல்லாக எப்படி ஸ்ப்ரெட்டாக இருக்குன்னா ரெண்டு ரீசனாக இருக்கணும். ஒன்று, பெரிய பெரிய மிருகங்களாக இருக்கலாம். ஆதி காலத்தில் பெரிய மிருகங்கள் பறவைகள் மூலமாக மட்டும் இதனுடைய விதைகள் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது அப்படின்னு சொல்லப்படும்.
இது என்ன?
ஆனால் இது இந்தியா அப்படின்னாலும் ரெண்டு வகையான மாங்கனியை வந்து பிரிக்கிறாங்க.
அது இதெல்லாம் ஒண்ணா? அப்ப அதுல இடி சாப்பிட்டு பாரு.
ஒன்று இந்திய வகையாக இருக்கும், இன்னொன்று வெப்பமண்டல தென்கிழக்கு ஆசியா பகுதிகளில் உள்ள மாங்கனி அப்படின்னு ரெண்டு வகையில் பிரிக்கிறோம்.
காய் என்னமா?
இதில் ஆசியாவில் இருந்து 9, 10ஆம் நூற்றாண்டில் இது அரபு அப்புறம் பாரசீக பகுதிகளுக்கு பரவி இருக்கிறதா சொல்லப்படுது.
இது என்ன?
போர்ச்சுகீசியர்கள் நம்ம இந்தியாவை ஆண்ட காலத்தில் இந்தியாவில் இருந்து கிழக்கு மேற்கு பகுதிகளான ஆப்பிரிக்கா கண்டத்துக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க.
அது என்னது இவ்வளோ பெருசா இருக்கு?
அதே மாதிரி ஒரு 16th 17th செஞ்சுரியில் பிரேசிலுக்கும் இந்த மாங்கனிகள் போயிட்டே இருக்குது. பிரேசிலேருந்து ஒரு 19th செஞ்சுரியில் ஒரு சென்ட்ரு வடக்கு பகுதிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள், அதை வந்து மெக்சிகோன்னு சொல்லலாம், அப்புறம் பிலிப்பைன்ஸு போன்ற இடங்களுக்கெல்லாம் இது பரவி இருக்குன்னு சொல்லப்படுது.
இது என்ன?
மாம்பழம் தான் உணவுக்காக பயன்படுத்துறது.
இது என்ன?
நல்லா சாப்பிட்றது, ரசித்து சாப்பிட்றது. அதனுடைய டேஸ்ட்டு இனிப்பு புளிப்பு கலந்த சுவையுடன் இருக்கக்கூடியது மாம்பழமாக இருக்கும். சில பழங்கள் இனிக்கும், சில பழங்கள் புளிக்கும், சிலது ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கும், இனிப்பு புளிப்பும் கலந்துருக்கும்.
இது என்ன?
இப்போ தோலையும் கொட்டையும் நீக்கிட்டோன்னு வைங்க, அதை வந்து ஒரு கூழ் ஆக்குறோம். அதை வந்து மாம்பழ சாறு இல்லை மாம்பழ கூழோட சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா காய்ச்சி எடுத்து அப்படி கார வச்சோம்னா அது ஒரு மிட்டாய் பதத்துக்கு வரும்போது மாம்பழத்தில் மிட்டாய் செய்கிறாங்க.
இது என்ன?
அதே மாதிரி மாம்பழச்சாரோட பாலையும் சேர்த்து பருகலாம். ஐஸ்கிரீமில் பல வெரைட்டியான ஐஸ்கிரீம்கள் இப்போ வந்து மாம்பழத்தை உபயோகப்படுத்தி தான் வந்துக்கிட்டே இருக்குது.
இது என்ன?
மாம்பழத்தோட கொஞ்சம் தயிரையும் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்சியில் அடிச்சிங்கன்னு வைங்க, லஸ்ஸி கிடச்சிரும். அது ரொம்ப ரொம்ப சத்து, சுவையும் கூட. மாம்பழத்தில் 19% சர்க்கரை இருக்குது, 1% புரோட்டீன் இருக்குது.
இது என்ன?
அதே மாதிரி விட்டமின்ஸில் ABC மூணுமே அடங்குனது தான் இந்த மாம்பழம். மாம்பழம் ரொம்ப சுவையானது, பல வெரைட்டிஸ் சேரும்.
இது என்ன?
அதுக்காக மாங்காவை என்ன பண்ணுறோம், அதை வந்து சாப்பிட முடியாது அப்படின்னாலும் அதில் நிறைய வெரைட்டிஸ் செஞ்சு நம்ம வந்து உண்ணக்கூடிய நாடு தான் நம்ம இந்தியா. ஒன்றுமே வேணாங்க, மாங்காயை துண்டு துண்டாக ஆக்கணும், கொஞ்சம் மிளகா பொடியை போட்டு நல்லா உப்பையும் போட்டு சாப்பிடுங்க.
இது என்ன?
அதனுடைய டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதேமாதிரி மாங்காயில் குழம்பு வைக்கிறாங்க, ஊறுகாய் போடுறாங்க, பச்சடி போடுறாங்க. இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி, ஒரு உணவாக இருக்குது.
இது என்ன?
இந்தோனேஷியா, மலேசியா பகுதிகளில் குஜக்கு ரொஜக் அப்படின்னு சொல்லக்கூடிய புளிப்பு பச்சடி செய்யவும் செய்கிறாங்க. பிலிப்பைன்ஸில் பார்த்திங்கன்னா மாங்காயை மீன் இறால் வச்சு நம்ம கூழாக்கி தயாரித்து அதில் இந்த மாங்காய் மிக்ஸ் பண்ணி பஹுங்கு அப்படிங்கிற பேரில் ஒரு வெரைட்டி செய்கிறாங்க.
இது என்ன?
அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா இருக்குமா, எல்லாருமே அதை ரொம்ப சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது பல கண்ட்ரீஸில் மாங்காயை வச்சு தயாரிக்கக்கூடிய சட்டினி, அந்த சட்னியை பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு டேஸ்ட்டும் இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கும்.
இது என்ன?
அந்த சட்னி எல்லா இடங்கள்லையும் பல நாடுகளில் தயாரிக்கப்படுது. அதே மாதிரி இந்தியாவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு அமச்சூர் பவுடர்.
இது என்ன?
அது எப்படி தயாரிக்கிறாங்க? மாங்காவை நல்லா காய வச்சுட்டு பொடியாக்குறாங்க. அந்த பொடி தான் அமைச்சர் பொடின்னு சொல்லிட்டு தயாரிக்கப்படுது. இந்தியாவில் பெரும்பாலான உணவுகளில் அமைச்சர் பொடி உபயோகப்படுத்தப்படுது.
இது என்ன?
மாம்பழமாக இருந்தாலும் மாங்காயாக இருந்தாலும் பல நன்மைகள் எல்லாருக்குமே கொடுத்தாலும் ஒரு சில கெடுதல் விஷயங்களும் மாமரத்தில் வந்து இருக்குது, மாம்பழங்களில் இருக்கும்.
இது என்ன?
அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா அதனுடைய பால். அது சிலருக்கு சில ஸ்கின்னுக்கு அலர்ஜி ஆக்கும், அரிப்பு வரும், அப்புறமே குப்பளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த பால் உடம்புல படாமல் ஸ்கின்ல படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இது என்ன?
இதனுடைய பூ எப்போ பூக்கும் அப்படின்னா வசந்த காலத்துடைய இனிஷியல் ஸ்டேஜ், அதாவது சித்திரை மாதம் அந்த டைமில் தான் பூக்க ஆரம்பிக்குது. இந்த பூவிலேருந்து உருவாக்கக்கூடிய அந்த மகரந்தம் காற்றில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்போது அது பக்கத்தில் இருந்து நம்ம சுவாசிச்சோன்னு வைங்க, அது வந்து சுவாச கோளாறான சில வியாதிகள், சில நோய்கள் வர்றதுக்கு, அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம், இல்லைன்னா மூச்சு திணறல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இது என்ன? இது என்ன?
அது மட்டும் இல்லை, கண்களில் கொஞ்சம் அரிப்பு மாதிரி இருக்கும், முகத்தில் சம் வீக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பீரியடில் நீங்கள் மாமரம் பக்கமோ மாம்பழம் பக்கத்தில் அந்த பால்களை தொடுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தொடணும்.
இது என்ன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.